Priya Lavan channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இச்சேனலின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் தமிழ் மொழி பற்றி பேசுவதும் தமிழ் மொழி பற்றி வளர்ப்பதும் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு மொழியை வளர்க்க முடியுமா என்றால் இல்லை, அம்மொழி தானாக வளர்ந்துவிடும். ஆனால் இந்த உலகத்தில் பல்லாயிரம் மொழிகள் பேசப்பட்டு வந்தன. ஆரம்ப காலத்தில் ஆதி மனிதர்கள் செய்கையாலையும் ஓவியங்களாலும் அவர்களுடைய விடயங்களை பரிமாறிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். அதன் பின் மெல்ல மெல்ல பேச்சு மொழி என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின் தான் எழுத்து மொழி உருவாகி இருக்கிறது. இது அனைவருக்குமே தெரிந்த விடயம். இப்படியான அந்த பேச்சு மொழி ஒரு காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மொழிகள் இந்த உலகில் உருவாகி இருக்கிறது. தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டே அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் உருவாகி இருந்திருக்கிறது. கிளை மொழிகளாக அல்லது வட்டார மொழிகளாக இந்த தமிழ் மொழியிலிருந்து பல மொழிகள் பிறந்திருக்கின்றது. அப்படி பிறந்த பல்லாயிரக்கணக்கான இன்றைய மொழிகள் இன்றைய காலகட்டத்தில் மாதத்துக்கு ஒரு மொழி அல்லது இரு மொழி அழிந்து வந்து கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், ஒரு மொழியின் பயன்பாடு குறைந்து வரும்போது அம்மொழி அழிந்து விடுகிறது. அமெரிக்காவை எடுத்துக்காட்டாக எடுத்தோமேயானால் ஒரு வல்லரசு நாடு. அந்த வல்லரசு நாடு சிறப்பாக செயல்படும் சின்ன சின்ன நாடுகளை எல்லாம் முடக்கிவிட்டு தான் மட்டுமே வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்று ஆதிக்கம் செலுத்தும். அப்படி செலுத்தியதாலேயே பல சிறந்த நாடுகள் அவர்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் முடக்கப்பட்டு அடக்கப்பட்டு விடுகின்றது. அதே போல்தான் ஒரு மொழியும் பல ஆதிக்க மொழிகளால் அடங்கி போக வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டு விடுகிறது. எல்லா மொழிகளுக்கும் பின் பிறந்த மொழியான இந்த ஆங்கில மொழி திடீரென ஒரு பெருமொழியாக வளர்ந்து உலக மக்கள் எல்லாரையும் ஈர்க்கும் வண்ணம் அந்த மொழியின் இலக்கணம் அமைக்கப்பெற்று, ஏனென்று சொன்னால் இலகுவான இலக்கணம். எங்கும் மனிதன் என்ன விரும்புவான்டா இலகுவாக செயல்பட விரும்புவான். அதே போல அந்த ஆங்கில மொழியின் இலக்கணம் மிக இலகு. ஆனால் அந்த ஆங்கில மொழியை நீங்கள் உற்று நோக்கினீர்கள் என்றால் அதை பேசும்போது எங்களுக்கு அந்த ஒரு மொழியை முழுமையாக பேசும் எண்ணம் வராது. அவனுக்கும் அவளுக்கும் அது என்பதற்கும் ஒரே வினைச்சொல் தான் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அப்படியான பல பல இடங்களில் எங்களுக்கு அந்த மொழியை பேசும்போது எனக்கு தோன்றும் விடயம், அந்த மொழியை நான் முழுமையாக பேசு பேசுவதாக எனக்கு தோன்றுவது இல்லை.
என் தாய்மொழியான தமிழ் மொழியை பேசும்போது மட்டுமே நான் உணர்வு பூர்வமாக பேசுவதாக உணர்கிறேன். அது என் தாய்மொழியாக இருப்பதால் அப்படியா, அல்லது என் மொழி அப்படி வளம் பெற்றதால் அப்படியா என்று எனக்கு தெரியவில்லை. நான் மூன்று மொழி பேசுபவள். இன்று பிரான்ஸ் நாட்டில் வசிப்பதால் பிரெஞ்சு மொழியை கட்டாயம் நான் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஆங்கில மொழியும் நான் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனாலும் என் தமிழ் மொழி பேசும் போது மட்டுமே என் மனம் மகிழ்கிறது. இது உண்மை. இது என் தாய்மொழி என்பதால் இருக்கலாம். பிறருக்கும் அவர்களுடைய தாய்மொழி பேசும்போது அந்த மகிழ்வு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். நான் உங்கள்கிட்ட வருவது என்னவென்றால், இப்படியான பல்லாயிரக்கணக்காக வளர்ந்திருந்த மொழிகள் அழிந்து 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 இன்று பரந்துபட்ட மொழிகள் என்று குறைந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. பல பேருடைய ஆய்வின் வாயிலாக தமிழ் மொழியும் அழிந்துவிடும் என்று கூறுகிறார்கள். அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், எத்தனை பல்லாயிரம் ஆண்டுகள் அழிந்து விடுமா அல்லது திரிந்து விடுமா என்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுந்திருக்கிறது. அழிந்து விடுவதென்பது முழுமையாக இல்லாமல் போய்வது விடுவது. திரிந்து விடுவதென்பது ஒரு மொழி மாற்றம் பெற்று வருவது, திரிவடைகிறது என்று சொல்வோம். என்னுடைய நோக்கம் என்னவென்றால், தமிழ் மொழி அழிந்து விடாது, ஆனால் பல பேர் செய்யும் தவறுகளால் திரிந்துவிட வாய்ப்பிருக்கிறது, திரிந்து விட்டிருக்கிறது. ஏற்கனவே எத்தனையோ வீதாச்சாரம் தமிழ் மொழியில் திரிவு அடைந்து விட்டது. நாங்கள் தமிழ் மொழி பேசுவது சரியான மொழி என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இன்று பேசும் தமிழ் மொழி சரியான தமிழ் மொழி என்று நினைக்கிறோம். ஆனால் இல்லை, பல இடங்களில் நாங்கள் இலக்கண தவறுகள் செய்கிறோம். பல இடங்களில் வடமொழியை தமிழ் மொழி என, அதாவது வந்து மொழி என்றால் சொல், பதம், கிளவி என்றெல்லாம் அதற்கு பொருள் இருக்கிறது. இங்கு நான் மொழி என்று குறிப்பிட்டது பல சொற்களை, வடமொழி சொற்களை தமிழ் மொழி சொற்கள் என நினைத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த வடமொழியானது நாங்கள் அது வடமொழி என்று அறியாமல் பயன்படுத்தும் அளவுக்கு எங்கள் மொழிக்குள் ஆதிக்கம் செய்ய தொடங்கிவிட்டது. அதற்கு பின்பு வருவோம், அந்த வடமொழிக்கிலிருந்து நாங்கள் மீண்டு வருவது எப்படி என்று. இன்னொரு விடயம் நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன் என்னவென்றால், ஒரு மொழி பேசாமல் போனால்தான் அழிந்து விடுமா என்றொரு கேள்வி. இதற்கு உங்களுடைய பதில் எப்படியாக இருக்கும்? ஒரு மொழி பேசாமல் போனால் மட்டும்தான் அழிந்து விடுமா?
இல்லை. ஒரு மொழி தவறாக பேசப்பட்டாலும் இலக்கண பிழைகளோடு பேசப்பட்டாலும் அம்மொழி அழிந்து போக வாய்ப்பிருக்கிறது. ஆகவே என் உறவுகளை, நாம் எம் இனிய தமிழ் மொழியை, கன்னி தமிழ் மொழியை, செல்ல தமிழ் மொழியை அழிக்காமல் சிதைக்காமல் அவளை அழகோடு பாதுகாக்க வேண்டுமென்றால் நாங்கள் மறைமலை அடிகள் கூறியது போல எம் தூய தமிழை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். உடனே எடுத்துவிட முடியாது. எதையும் சீர் செய்ய வேண்டுமென்றால் உடனே சீர் செய்துவிட முடியாது. நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை, முயற்சி செய்வோம் என்றுதான் கூறுகிறேன். எம் குழந்தைகள், முக்கியமாக புலம்பெயர் தேசத்தில் வாழும் குழந்தைகள் தமிழ் மொழியை இங்கு நடக்கும் தமிழ் வகுப்புகளில் சென்று கற்பதால் தூய தமிழ் சொற்களை கற்றுக்கொண்டார்கள். அது எங்களுக்கு மிக சிறப்பான விடயம். அவர்களிடமிருந்து நாங்களும் தூய தமிழ் சொற்களை கற்று அவர்களோடு சேர்ந்து இன்னும் நாங்கள் எங்களுடைய மொழி வளத்தை வளப்படுத்தலாம். தாய்மொழி என்றும் முக்கியம் ஒரு மனிதனுக்கு. தாய்மொழி தெரியாதவன் எவ்வளவுதான் அறிவு பெற்றவனாக இருந்தாலும் கூட தன் தாய்மொழியை அறியாதவன் அவன் அறிவின்மை ஆனவனாகவே கருதப்படுகிறது இந்த உலக அரங்கில். எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு இரண்டு விடயம் சொல்கிறேன். என்னுடைய குழந்தைகள் இந்த நாட்டில் தான் நான் திருமணமாகி ஈழத்தவரை திருமணம் செய்து எனக்கு நான்கு குழந்தைகள். வீட்டில் நான் பிரெஞ்சு மொழி பேசுவது இல்லை. இருந்தாலும் நான் இந்த நாட்டில் தான் கல்வி கற்றேன். ஆனால் வீட்டில் பிரெஞ்சு மொழி நான் பேசுவது இல்லை. பிள்ளைகளுக்கு அவர்கள் பிறந்த காலத்திலிருந்தே தமிழ் மொழி இல்லை மட்டுமே பேசுவேன். தமிழ் பாடல்கள் மட்டுமே அவர்களுக்கு பாடுவேன். தமிழ் கதைகள் கூறுவேன். இப்படியாக வளர்ந்து வந்த வேளையில் இங்கு இரண்டரை மூன்று வயதில் அவர்கள் ஆரம்ப நிலை கல்வி கற்பதற்கு, அதாவது வந்து ஒரு ஆரம்பம் அந்த நர்சரி என்று சொல்லுவோம், அப்படியான பள்ளிக்கூடத்துக்கு விட வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த நாட்டில் அது கட்டாயம். அப்படி விடும்போது என்னுடைய மூத்த மகளுக்கு பிரெஞ்சு மொழி பேச தெரியாது. ஆனால் ஓரிரு விடயங்கள் பிரெஞ்சு மொழியில் தெரியும். அல்பாபெட்னு சொல்லுவோம், அது சொல்ல தெரியும். ஏபிசிடி சொல்ல தெரியும் பிரெஞ்சு மொழியில. எண்கள் இருபது வரைக்கும் சொல்லுவா மூன்று வயசுல பிரெஞ்சு மொழியில. நிறங்கள் சொல்லுவா. இப்படியான சில விடயங்களை நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். அதே போல விலங்குகளின் பெயர்களை தமிழ் மொழியில் சொன்னால் பிரெஞ்சு மொழியில் சொல்லவும், அல்லது பிரெஞ்சு மொழியில் சொன்னால் தமிழ் மொழியில் சொல்லவும் அவருக்கு நான் கற்றுக் கொடுத்திருந்தேன். அப்ப விலங்குகள், பறவைகள், பழங்கள், பூக்கள், காய்கறிகள் இப்படியான சில விடயங்களையும் கற்றுக் கொடுத்திருந்தேன். ஆனால் மொழியை பேச கற்றுக் கொடுக்கவில்லை. பள்ளியில் சேர்ந்து விட்டா பிள்ளைக்கு மொழி பேச தெரியாது. ஒரு மூலையில் போய் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த பிள்ளைக்கு மொழி பேச தெரியாது, பயம் பிள்ளைக்கு.
மொழி தெரியாட்டில் எல்லாருக்கும் நேரும் ஒரு விடயம்தான். ஆனால் அந்த பள்ளி ஆசிரியர் என்னை அழைத்து, உங்கள் பிள்ளைக்கு பிரெஞ்சு மொழி பேச தெரியாது என்று சொல்லும்போது அவன் நினைத்தா, எனக்கும் பிரெஞ்சு மொழி பேச தெரியாது, ஆதலால் தான் என் குழந்தைக்கும் பிரெஞ்சு மொழி பேச தெரியாது போல என்று அவன் நினைத்து கொண்டான். நான் அவரோடு சரளமாக பிரெஞ்சு மொழியில் பேசும்போதுதான் அவர் புரிந்து கொண்டார், குழந்தையுடைய தாய்க்கு பிரெஞ்சு மொழி பேச தெரியும். அப்ப பிரெஞ்சு மொழி வளம் அற்றவர்கள் அல்ல அவர்கள். அப்போது கேட்டார், எதற்காக உங்களுடைய குழந்தைக்கு பிரெஞ்சு மொழி பேச தெரியாது என்னும் போதுதான் நான் கூறினேன், வீட்டில் தாய்மொழியில் மட்டும்தான் நாங்கள் உரையாடுவோம், ஆதலால் என் குழந்தைக்கு பிரெஞ்சு மொழி பேச தெரியாது என்று. அப்பொழுது அவர் சொன்னார், சிறப்பான விடயம், அப்படியே தொடர்ந்து செய்யுங்கள், வீட்டில் தாய்மொழியை கற்றுக் கொடுங்கள், அது முக்கியம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், குழந்தை எங்களுடன் ஆறு மணி நேரம் செலவிட போது ஒரு நாளைக்கு, நாங்கள் பிரெஞ்சு மொழியை மிக விரைவில் அவருக்கு கற்றுக் கொடுத்து விடுவோம், அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், ஆனால் தாய்மொழியை வீட்டில் நீங்கள் கற்றுக் கொடுப்பது சிறப்பான விடயம், தொடர்ந்து அந்த சேவையை செய்யுங்கள் என்று ஒரு பிரெஞ்சு ஆசிரியர் எனக்கு கொடுத்த அறிவுரை இது. இந்த நிகழ்வு எனக்கு நெகிழ வைத்தது. பல தமிழ் பெற்றோருக்கும் நான் எடுத்துரைத்தேன், வீட்டில் தமிழ் மொழியை பேசுங்கள், எங்களால் கொடுக்க முடிந்த ஒரே ஒரு செல்வம் எங்களுடைய தாய்மொழியை எங்களுடைய குழந்தைக்கு கடத்துவதுதான். அவர்களுக்கு இங்கத்த கல்வியை கற்றுக் கொடுக்கும் வளம் எங்களிடம் இல்லை. என்னதான் நான் பிரெஞ்சு மொழியில் கற்றுக்கொண்டாலும் அவர்கள் படிக்கும் மேற்படிப்புக்கான கல்வியை நான் அவரோடு சேர்ந்து இணைந்து உதவும் வழி எனக்கு தெரியாது. ஆகவே தாய்மொழியை கொடுத்து தாய்மொழியின் வளத்தை அவர்களுக்கு பெருக்கினோமே ஆனால் அவர்களுக்கு இரண்டு மொழி அறிவு வந்துவிடும். இரண்டு மொழி அறிவு வரும்போது இரண்டு பண்பாடுகள் அவர்களுக்கு தெரிய வரும். இரண்டு மொழிகளில் இருக்கும் பண்பாட்டு சொற்கள், சொற்களஞ்சியங்கள் அவர்களுக்கு தெரிய வருகிறது. எடுத்துக்காட்டுக்கு பிரெஞ்சு மொழி பேசும் தமிழ் குழந்தை பிரெஞ்சு மொழியில் இருக்கும் சொற்களை தமிழாக்கம் செய்ய பார்க்கிறது. தமிழ் மொழியில் இது இல்லையா என்று தேடுகிறது. தேடும்போது நாங்களும் தேடுகிறோம், ஆகா இது தமிழ் மொழியில் இருந்திருக்கிறது, நாங்கள் பயன்படுத்துவது இல்லை என்று அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தமிழ் மொழியில் இல்லாத பல சொற்களஞ்சியங்கள் பிரெஞ்சு மொழியில் இருக்கிறது. அந்த விடயத்தை பிரெஞ்சு மொழி அறிவதால் நாங்கள் அதை தெரிந்து கொள்கிறோம். பிரெஞ்சு மொழியில் இல்லாத பல தமிழ் சொற்களஞ்சியங்கள் தமிழ் மொழியில் இருக்கிறது. ஆகவே தமிழ் மொழி வாயிலாக அதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு நெல் என்பது எங்களுக்கு உரிய ஒரு பாரம்பரிய உணவு. நெல் வயல் என்பது விவசாயம், உழவு உலகம் தரம் வாய்ந்தது. ஆனால் நெல் என்பதும் வயல் என்பதும் தமிழர்களுக்குள் ஊடுருவிய ஒரு தொழில்.
நாணிலங்களில் ஒன்று மருதம். மருத நிலத்துக்குரிய தொழில் இந்த உழவு தொழில். இந்த உழவு தொழில் சார்ந்த பல சொற்கள் பிரெஞ்சு மொழியில் இல்லை. நான் உங்களுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நாங்கள் உண்ணுவது சோறு, ஆனால் பிரெஞ்சு மொழியில் நெற்கதிரும் மொழியில ரீ என்று சொல்லுவினோம். நெல்லும் ரைஸ் ஆங்கிலத்தில், ரீ பிரெஞ்சில். பிறகு அரிசி ரைஸ் ஆங்கிலத்தில், ரீ பிரெஞ்சில். சோறு ரைஸ் ஆங்கிலத்தில், ரீ பிரெஞ்சில். இப்போ இங்கே சொற்களஞ்சியங்கள் தமிழ் மொழியில் நிறைந்து இருக்கிறது, பிரெஞ்சு மொழியில் இல்லை. அதற்காக நாங்கள் பிரெஞ்சு மொழி வளமற்ற மொழியா என்று நாங்கள் கூறிவிடக்கூடாது. அதுவும் ஒரு பரந்துபட்ட மொழி. அந்த மொழியை நாங்கள் தாக்க வேண்டாம், பிற மொழியை நாங்கள் தாக்க வேண்டாம். எங்கள் மொழியை நாங்கள் வளப்படுத்துவோம், பாதுகாப்போம், போற்றுவோம், புகழுவோம். அந்த உரிமை எங்களுக்கு இருக்கிறது. இதே போலதான் பிரெஞ்சு மொழி சார்ந்த அவர்களுடைய பண்பாடு சார்ந்த பல விடயங்களில் இருக்கும் சொற்கள் தமிழ் மொழியில் இல்லை. ஏன்னா எங்களுக்கு அதை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கையில அதன் பொருளின் விளக்கம் தெரியவில்லை. எங்களுக்கு அந்த பொருட்கள் எங்கள் வாழ்வியலில் இல்லை, அதால் அதற்கு பெயர்கள் தெரியவில்லை. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இன்று வரை நாங்கள் சப்பாத்து என்றுதான் கூறுகிறோம் காலணிகளை ஈழத்தவர்கள். சப்பாத்து என்பது தமிழ் மொழி அல்ல, காலணி என்பதே தமிழ் மொழி. சப்பாத்து என்பது போர்த்துகேய மொழியிலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அதுபோல இப்ப கதிரை என்று கூறிக்கொண்டு வந்ததை இருக்கை, மெத்திருக்கை, காவிருக்கை என்றெல்லாம் அதுக்கு ஒரு புது சொற்களை கண்டுபிடித்து விட்டோம். ஆனால் மேசை இன்றும் மேசையாகத்தான் இருக்கிறது. மேசை என்பது போர்த்துக்கல் சொல், அலுமாரி போர்த்துக்கல் சொல், ஜன்னல் போர்த்துக்கல் சொல், துவாய் போர்த்துக்கல் சொல். இப்படியாக போர்த்துகேய சொற்களும் எங்களிடம் கலந்து விட்டது. ஆனால் நாங்கள் இன்று அந்த சொற்களை மாற்றிக்கொண்டு வருகிறோம். ஒரு இரு சொற்களை மாற்ற முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் அந்த புதிய சொற்களை உருவாக்குபவர்கள் அதற்கான சரியான சொல்லை இன்னும் தேர்ந்தெடுக்கவில்லை. என்ற அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறதால அறிவியல் இந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சொற்களை உருவாக்க வேண்டிய சொல்லமைப்புகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கேக்க அந்த பழைய சில நாங்கள் விட்டுட்டு வந்த இடையில நாங்கள் எங்களிடம் கலந்து விட்ட அந்த சொற்களுக்கான சரியான தூய தமிழ் சொற்களை எடுக்க முடியாமல் இருக்கிறார்கள் எங்களுடைய பேராசிரியர்களும் எங்களுடைய தமிழ் அறிஞர்களும். இது ஒரு புறம் இருக்க, நான் கூறியது போலவே ஒரு மொழி பேசப்படாமல் மட்டும் அழியாது, தவறாக பேசுவதாலும் அழிந்துவிடும். ஓரு இரு எடுத்துக்காட்டுகளோடு நான் உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகிறேன். தொடர்ந்து நாங்கள் பயணிக்கலாம். முதலாவது எடுத்துக்காட்டு, ஆசிரியர் என்று நாங்கள் கூறுவோம். பெண்பால் ஆசிரியர் என்றால் ஆசிரியை என்றும், ஆண்பால் ஆசிரியர் என்றால் ஆசிரியர் இர் போட்டு அழுத்தி கூறுவோம். ஆனால் ஒரு பேராசிரியர் கூறுகிறார், ஆசிரியர் என்று பெண்பாளுக்கும் ஆசிரியர் என்று ஆண்பாளுக்கும் ஒரே சொல் குறித்தே குறிப்பிட வேண்டும். ஆசிரியை என்பது தவறு, ஆசிரியர் என்பதுதான் சரி. அது ஆண்பாளாக இருக்கட்டும் பெண்பாளாக இருக்கட்டும், ஆசிரியர் என்பதுதான் சரி. இதே போலவே மருத்துவர், அதுவும் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. மருத்துவர், ஆசிரியர், கலைஞர் என்று சொல்லுகிறோம். புலவர், புலத்தி என்று கூறுகிறார்கள். இந்த புலத்தி என்பது சரியா என்பது எனக்கு தெரியவில்லை. நான் அதற்கான தேடலை தேடிவிட்டு உங்களுக்கு அதற்கான விடையை தருகிறேன். என்ன என் அன்பு உறவுகளே, கொஞ்சம் கூட பேசிவிட்டேன் போல இருக்கிறது. உங்களுக்கு இக்காணொளி பிடித்திருக்கிறதா? தொடர்ந்து தமிழ் மொழி சார்ந்து பயணிப்போமா? உங்களுடைய கருத்துக்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டால்தான் எனக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும். இப்போ குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் எனக்கு நிறைய ஊக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஊக்கம்தான் இன்று நான் உங்களுடன் நேரடியாக பேசும் வாய்ப்பை அளித்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavan. நன்றி, வணக்கம்.